அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய வியாழக்கிழமை பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமாவாசை, மார்கழி மாதத்தோட அமாவாசை. இந்த வருடத்தோட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தோட முதல் அமாவாசை. இந்த அமாவாசை தினமானது குருவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமையில வருது. அத மாதிரி குபேரருக்கு உகந்த நாளான இந்த வியாழக்கிழமையில வருது. இந்த அமாவாசை தினத்துல நம்ம சில குறிப்பிட்ட பொருள்களை வாங்கும் பொழுது அந்த பொருட்கள் மூலம் இந்த வருடம் முழுவதும் ஒரு நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த பதிவை நான் இப்ப உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்படி சில எளிய பொருள்களை வாங்கி நம்ம பூஜை அறையில வைப்பதன் மூலமாகவோ அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைப்பதன் மூலமாகவோ, நீங்க வந்து செஞ்சிட்டு இருக்கக்கூடிய தொழில் வந்து சின்னதாக நான் வந்து பிஸ்னஸ் பண்றேன் இல்ல பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுல உங்க பூஜை அறையிலையும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்க கல்லாப்பெட்டி வச்சிருப்பீங்க, அதுக்கு பக்கத்துல சாமி படங்கள் யாராவது வ- வச்சிருப்பீங்க. அப்படி அந்த இடத்துல இந்த பொருட்களில் சில பொருட்களை வாங்கி நீங்க வைத்து வழிபாடு செய்தாலே இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு அப்படி ஒரு நல்ல அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் ஆஹ் கூடவே சேர்ந்து குபேரர், இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம வியாழக்கிழமை என்று தொடர்ந்து வழிபட்டு வருமே வ- வந்தோம்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில குரு பகவானோட அருளாலும் குபேரர் அருளாலும் ஒரு நல்ல செல்வ கடாட்சம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் யாருன்னா தேவர்களுக்கெல்லாம் குரு, அசுர குரு சுக்ராச்சாரியார், தேவகுரு வந்து நம்மளுடைய பிரகஸ்பதி என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் தாங்க. இவரோட வேறு பெயர்கள் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இவருக்கு வியாழன், ஆசான், அரசன், மந்திரி, பொன்னன், வேதன், வேந்தன் அப்படின்னு பதினெட்டு வகையான பெயர்கள் இருக்குது. ஏன்னா இந்த குரு நம்மளுடைய வாழ்க்கைக்கு அவ்வளவு நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பார். இவர் வந்து முக்கியமான சுபக்கிரகம். முதல்ல சுபக்கிரகம் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கனாலே அதுல ஃபர்ஸ்ட் வரவர் குரு பகவான் தான். அப்புறம் தான் சுக்கிரன் அவங்கெல்லாம் வந்து வருவாங்க. அதனால குரு பகவான் பார்வை நமக்கு கோடி நன்மையை பெற்றுத்தரும். அதிலும் வருஷத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த வியாழக்கிழமை வரதால நம்ம அனைவரும் மறக்காமல் குரு பகவானோட அருளை பெறுவதை பெறுவதற்கு நம்ம சில விஷயங்கள் செய்யணும். பொதுவாகவே குரு பகவானோட அருள் இருந்துச்சுன்னா ஒருத்தவங்க கிட்ட நிறைய தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யார் வீட்டிலலாம் எங்க வீட்டுல ஒரு பொட்டு கூட தங்கம் இல்லை அப்படிங்கிறவங்க நிச்சயம் இந்த பொருள்களை வாங்கி குரு பகவானை வழிபடுங்க. குபேரர் கேட்கவே வேண்டாம், தங்கம் இப்போ பொன் பொருள் சேருவதில் குபேரரோட அருளும் நமக்கு வேண்டும். ஆக இப்ப நம்ம சொல்ல போற ஐந்து விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ பொன் பொருள் இல்லாதவர்கள் இந்த பொருள்களை வாங்கணும். அடுத்து படிப்பு மந்தமாக இருக்குது பசங்களுக்கு, நல்லாவே படிக்க மாட்டேங்கிறாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களும் வந்து இந்த குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்வது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து வியாபாரம் ரொம்ப மந்தமா இருக்குதுங்க, வியாபாரத்துல நல்ல லாபம் இல்லை, போட்டி பொறாமையே வந்து நிறைய ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க, அதிக கஸ்டமர்ஸ் எங்களுக்கு வேணும், அதிக ப்ராஃபிட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வியாழக்கிழமை அன்று இந்த குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறத செய்யலாம். பணம் வீட்டில் தங்க மாட்டேங்குதுங்க, ஏதாவது வீண் விரைய செலவு ஒன்று ஒன்று போய் ஒன்று வந்துக்கிட்டே வீண் செலவுகள் ஆகிட்டே இருக்கு, பணம் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இந்த பொருள்களை எல்லாம் வாங்கி உங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாம குரு பகவானோட அருள் இருந்தா மட்டும்தான் ஒருத்தருக்கு குலதெய்வத்தோட அனுகிரகமும் முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும். அதனால குலதெய்வம் முன்னோர்கள் இரண்டு பேருமே நம்முடைய வாழ்க்கைக்கு இரண்டு முக்கிய தூண்கள் மாதிரி. அவங்களோட அருள் கிடைக்கவும் நம்ம குரு பகவானா ஒவ்வொரு வியாழக்கிழமையும், நான் குறிப்பா பதினொன்னாம் தேதின்னு சொல்லல, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம குரு பகவானை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அவங்க எல்லாருமே ஸோ நம்ம டோட்டலா பார்த்தோம்னா நம்முடைய வாழ்க்கையை ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு இந்த குரு பகவானோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக வேண்டும், குபேரரோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக வேண்டும். இப்போ நம்ம என்னென்ன பொருள்கள் அன்றைய தினம் வாங்கி நம்ம பூஜை அறையில வைத்து ஒரு ரெண்டு நிமிஷம் மனதார வழிபடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல எல்லாத்தையுமே நாங்க வாங்கணுமா அப்படின்னு கிடையாது. நம்ம சொல்ல போற இப்ப அஞ்சு பொருள்ல ஒரு ரெண்டு மூணு பொருள் உங்களுக்கு கிடைச்சி நீங்க வாங்கி வழிபட்டாலே நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனா இந்த வழிபாடு எல்லாம் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் மாலை நேரத்துல செய்வது தாங்க ரொம்ப நல்லது. நாம வாங்க வேண்டிய முதல் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கொண்ட கடலை தாங்க. கொண்ட கடலை நீங்க வெள்ளை கலரும் வாங்கலாம், அல்லது அந்த பிரவுன் கலர்ல கருப்பு கொண்ட கடலை இருக்குது இல்லையா, நீங்க அதையும் வாங்கலாம். ஏன்னா இந்த கொண்ட கடலை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய தானியம். இந்த கொண்ட கடலை ஏற்கனவே எங்க வீட்டுல இருக்குங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு நூறு கிராம் வாங்கி உங்க பூஜை அறையில வைத்து நீங்க வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நிறைய பேர் நவக்கிரக போட்டோஸ் நம்ம சாமி ரூம்ல இருக்கலாமான்னு கேக்குறாங்க. நிச்சயமாக இருக்கக்கூடாது. இப்ப நடுவுல ஏதாவது ஒரு முக்கியமான கடவுள் படம் இருந்து சைட்ல வந்து இந்த நவக்கிரகங்கள் நிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த படங்கள் இருக்கலாம். பிரத்யேகமாக முக்கியமாக இந்த நவக்கிரகம் மட்டும் நடுவுல இருக்கிற மாதிரி நம்ம படம் வச்சுக்க கூடாது. அதனால நீங்க குரு பகவான மனசுல வேண்டிக்கிட்டு நீங்க இதை உங்க பூஜை ரூம்ல வைங்க. நீங்க மாலை நேரத்துல சுண்டல் செய்து கூட நீங்க நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதனால முதல் பொருள் இது. இது தவிர நீங்க ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி வேக வச்சு பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போய் அன்றைய தினம் அன்னதானம் தருவதும் ரொம்ப நல்லதுங்க. இரண்டாவதாக நீங்க அன்னைக்கு வாங்க வேண்டிய மலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாமந்தி பூ. ஏன்னா இப்ப சாமந்தி பூ சீசன்னு. குரு பகவானுக்கு உரிய மலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா முல்லை தான் சொல்லப்படுது. ஆனால் நிறத்துக்காக இந்த சாமந்தி மலர்களை நம்ம அன்றைய தினம் வாங்கி நீங்க தலையில ஒரு பூ வச்சுக்கிறதும் நல்லது. உங்க பூஜை அறையில படங்களுக்கு போடுவதும் ரொம்ப நல்லது. இன்னும் இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகள் வியாழக்கிழமை தோறும் இந்த பூவிலிருந்து இரண்டு மூன்று இதழ்களை எடுத்து கசக்குனீங்கன்னா கொஞ்சம் சாறு மாதிரி வரும். அதை வந்து உங்க நெற்றியில இட்டுக்கிட்டு போகும்போது நிச்சயமாக உங்க வியாபாரத்தில் பெருமளவு லாபத்தையும் அதிக வாடிக்கையாளர்களையும் உங்களால கவர்ந்து இழுக்க முடியும். நல்ல தொழில் வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதையில போகும். இதையும் நீங்க வந்து முயற்சி செய்து பாருங்க. மூன்றாவது பொருள் பார்த்தீங்கன்னா வெற்றிலை. வெற்றிலை ஏன் நமக்கு நம்ம வந்து அன்னைக்கு வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி இல்லையா? ஸோ அனுமாருக்கு நம்ம வெற்றிலை மாலை கட்டி போடுவதால அளவற்ற நன்மைகள் நம்ம வாழ்க்கையில வந்து சேரும். அதனால யாரெல்லாம் இது வரைக்கும் நான் வெற்றிலை மாலையே கட்டினது கிடையாதுங்க அப்படின்னு இருக்கிறவங்க தயவு செய்து இந்த முறை நீங்க ஒரு ஒன்பதோ இல்லை பதினோரு வெற்றிலையோ கணக்கில் எடுத்துக்கிட்டு வெற்றிலை மாலை கட்டி அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலில் போய் போடுங்க. அல்லது பெரிய கோவிலில் கொஞ்சம் சின்ன சந்நிதி ஆஞ்சநேயர் சந்நிதி இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயும் போய் மாலையாக போடலாம். நான்காவது பொருள் இந்த பெரிய நெல்லிக்காங்க. இது வந்து குபேரருக்கு மிகவும் பிடித்தமான பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். தன்னுடைய செல்வங்களை எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் இந்த நெல்லி மரங்களை வளர்த்ததன் மூலமாக தான் அவர் இழந்த செல்வங்கள் எல்லாம் திரும்ப அவருக்கு வந்தது. கனகதாரா ஸ்தோத்திரம் உருவாவதற்கு காரணமாக இருந்தது ஒரே ஒரு காய்ந்த நெல்லிக்கனி தான். அதனால இந்த நெல்லிக்கனிகளை நம்ம வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேர பூஜை செய்யும் போது நம்ம பூஜை அறையில வைப்பது நல்லதுங்க. ஐந்தாவது முக்கியமான பொருள் பச்சை நிற திரிநூல். யார்கிட்டெல்லாம் இந்த திரிநூல் ஏற்கனவே இருக்குதோ அவங்கெல்லாம் வாங்க தேவையில்லைங்க. இல்லாதவங்க இந்த ஒரு நாளை ஒரு நல்ல வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு இந்த பச்சை நிற திரிநூலை ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்று மாலை நேரத்துல குபேர காலத்துல நீங்க ஒரு தீபம் ஏற்றி லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்பு வையுங்க. சுத்தமான பசுநெய்யில இந்த பச்சை நிற திரிநூல் போடுவது ரொம்ப நல்லது. இந்த பதிவுல நம்ம அஞ்சு பொருள்களை பார்த்துருக்குறோம். இதுல நீங்க ஒரு மூன்று பொருள் வாங்கி உங்க பூஜை அறையில வைத்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.